திருமுருகன் திருக்கல்யாணம் திருக்கல்யாணம், திருமுருகன் திருக்கல்யாணம் திருக்கல்யாணம், திருமுருகன் திருக்கல்யாணம் தெருவெங்கும் தோரணமாம், மார்பினிலே சந்தனமாம், மனமெல்லாம் சந்தோஷமாய். திருமுருகன் திருக்கல்யாணம் தெருவெங்கும் தோரணமாம், மார்பினிலே சந்தனமாம், மனமெல்லாம் சந்தோஷமாய். லாலி லாலி சுப லாலி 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 சுப லாலி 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 சுப லாலி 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 சுப லாலி லாலி. வெற்றி கொடுக்கும் வேலமுகத்தோன் வெற்றி வேலனை வாழ்த்திடவே, சரஸ்வதியோடு நான் முகன் வந்து சதுர்வேதங்கள் சொல்லிடவே. வெற்றி கொடுக்கும் வேலமுகத்தோன் வெற்றி வேலனை வாழ்த்திடவே, சரஸ்வதியோடு நான் முகன் வந்து சதுர்வேதங்கள் சொல்லிடவே. நாராயணனோடு லட்சுமியும் வந்து நலங்கள் எல்லாம் பெற வாழ்த்திடவே. நாராயணனோடு லட்சுமியும் வந்து நலங்கள் எல்லாம் பெற வாழ்த்திடவே. பரமசிவனோடு பார்வதியும் வந்து பரிவுடன் மகனுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடவே. பரமசிவனோடு பார்வதியும் வந்து பரிவுடன் மகனுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடவே. திருமுருகன் திருக்கல்யாணம் தெருவெங்கும் தோரணமாம், மார்பினிலே சந்தனமாம், மனமெல்லாம் சந்தோஷமாய். லாலி லாலி சுப லாலி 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 சுப லாலி லாலி. சலசலக்கும் அருவியெல்லாம் இசையுடனே தாளமிட, ஜாதி மல்லிகை பூக்களெல்லாம் அழகுடனே கோலமிட. சலசலக்கும் அருவியெல்லாம் இசையுடனே தாளமிட, ஜாதி மல்லிகை பூக்களெல்லாம் அழகுடனே கோலமிட. துதியுடனே வண்டுகளெல்லாம் சேர்ந்தினிய ரீகாரமிட, துதியுடனே வண்டுகளெல்லாம் சேர்ந்தினிய ரீங்காரமிட. இயற்கை அன்னை இனிய மகனுக்கு இல்லறம் தொடங்கிட நல்லறம் வழங்கிடவே. இயற்கை அன்னை இனிய மகனுக்கு இல்லறம் தொடங்கிட நல்லறம் வழங்கிடவே.
திருமுருகன் திருக்கல்யாணோ தெருவெங்கும் தோரணமாம், மார்பினிலே சந்தனமாம், மனமெல்லாம் சந்தோஷமாய். லாலி லாலி சுப லாலி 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 சுப லாலி லாலி. தேவரெல்லாம் கூடியிருந்து மந்திரங்கள் ஓதிடவே, வெற்றி வாகை சூடிய மன்னனுக்கு வகை வகையாய் பாடிடவே. தேவரெல்லாம் கூடியிருந்து மந்திரங்கள் ஓதிடவே, வெற்றி வாகை சூடிய மன்னனுக்கு வகை வகையாய் பாடிடவே. முத்துமணி பந்தலிலே மாணிக்க பொன் ஊஞ்சலிலே, முத்துமணி பந்தலிலே மாணிக்க பொன் ஊஞ்சலிலே, அழகிய வள்ளி தெய்வ யானையும் அருமுகனோடு இணைந்து ஆடிடவே. அழகிய வள்ளி தெய்வ யானையும் அருமுகனோடு இணைந்து ஆடிடவே. திருமுருகன் திருக்கல்யாணோ தெருவெங்கும் தோரணமாம், மார்பினிலே சந்தனமாம், மனமெல்லாம் சந்தோஷமாய். லாலி லாலி சுப லாலி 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 சுப லாலி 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 சுப லாலி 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 சுப லாலி லாலி.